எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே ஆவியானவரால் சொப்பனம் கண்டவர்களை குறித்து நாம் வாசிக்க முடிகிறது. தானியேல் தீர்க்கதரிசி சொப்பனங்களை வியாக்கியானம் செய்கிறவராக காணப்பட்டார். எகிப்து தேசத்திலே யோசேப்பு சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லி அதிபதியாக அவர் மாற்றப்பட்டார். மரியாள் கர்ப்பவதியான பின்பு யோசேப்பு அவளை தள்ளிவிட வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியானவரால் உண்டானது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று யோசேப்புக்கு சொப்பனத்தில் இயேசுவின் பிறப்பை ஆவியானவர் வெளிப்படுத்தினார். மாத்திரமல்ல, இயேசு பிறந்த பிறகு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், அதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கு அங்கே இரு என்று சொல்லி ஆவியானவரால் வெளிப்படுத்தப்பட்டார். இயேசுவை காண வந்த சாஸ்திரிகளுக்கு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சொப்பனத்தில் எச்சரிக்கப்பட்டார்கள். மாத்திரமல்ல, இயேசுவின் சிலுவை பாடுகளுக்கு முன்பதாக பிலாத்துவின் மனைவி சொன்னாள். பிலாத்து நியாயசனத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது அவனுடைய மனைவி அவளிடத்தில் ஆள் அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னாள் என்று பார்க்கிறோம். ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு சொப்பனங்கள் மூலமாக சொப்பனங்கள் மூலமாக வெளிப்பாடுகளையும் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற எச்சரிப்பையும் கர்த்தர் கொடுக்கிறார். ஆவியானவர் கொடுக்கிற சொப்பனங்கள் எல்லாம் பரிசுத்தமுள்ளதாகவும் அர்த்தமுடையதாகவும் காணப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கின்றதான சொப்பனம் உங்களுக்கு ஆவிக்குரியதாக காணப்படும். ஏனென்றால் மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். எப்பொழுதும் உங்கள் சிந்தைகளிலும் எண்ணங்களிலும் நடக்கைகளிலும் இயேசுவையை சிந்தித்துக் கொண்டிருங்கள். வசனத்தை அனுதினமும் நீங்கள் அசை போட்டுக் கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்கள் சொப்பனம் ஆவியானவரால் கொடுக்கப்படுகின்ற சொப்பனமாகவும் ஜீவனும் சமாதானமும் உள்ளதாகவும் காணப்படும். அப்படி அனுதினமும் தேவனுடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஆவியானவர் கொடுக்கின்ற அந்த அந்த சொப்பனத்தை அனுதினமும் வாஞ்சிக்கிறவர்களாய் தாகத்தோடு காத்திருக்கிறவர்களாய் காணப்படுகிறது பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களை கொண்டு இடப்படுவார். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், எங்களோடு கூட இடப்படுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்களும் ஆவியானவர் நீர் எங்களுக்கு தருகின்ற நல்ல சொப்பனங்களுக்காய், தரிசனங்களுக்காய், காட்சிகளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இதை எங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தம்முடைய பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் என் தேவன் கொடுத்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கபலன் வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே.